வணக்கம், எல்லாமே எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன வீடியோவே இப்போ வர்றதில்ல, ஏன் சேனலில் வீடியோவே போட மாட்டேன்ற அப்படின்னு. அது வீடியோ எடுத்து போடக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ பசங்களுக்கு எக்ஸாம் வேறு, அதுக்கப்புறம் எக்ஸாம் முடிஞ்சு லீவ் வேறு விட்டாச்சு. அதனால தான் கொஞ்சம் டைம் இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு. அப்புறம் இப்போவும் வந்து குட்டி குட்டி வீடியோஸ் எடுத்து ஷார்ட்ஸ் மாதிரி போடலான்னு பார்க்குறேன். கண்டிப்பாக நீங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோஸ்க்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் பார்த்துட்ருக்க செடி வந்து பாலக்கீரை செடி. அந்த பாலக்கீரை செடியில் வந்து இப்போ தான் பூ பூத்துருக்கு. இது வந்து நம்ம சமைச்சிட்டு இந்த பாலக்கீரை தண்டுகளெல்லாம் ஊண்டி வச்சோம்னா சூப்பராக கீரை நல்லா அப்படியே பச்சை பசேன்னு வளரும். ஆனால் எங்கள் வீட்டில் நாய் வளர்க்குறதுனால நாய் இந்த கீரை பக்கத்தில் விளையாடுதா, அதனால கீரையை சமைக்க முடியல. Okay friends.